ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2 போதனை எண் 438, போதனா நாள் 22/9/1977 வியாழக்கிழமை. குணதோஷங்களை கவனிப்போனுக்கு சாட்சியாக திடப்பட்டு வருவதே உண்மை குணம். எதையும் அகங்காரியில் கண்டு சாட்சியாகி பிரத்யகாத்மாவாகிய நான் சிவமே என்று இருப்போம். ஒருவர் பேரில் அதிக அபிமானம் இருந்தால் அவருடைய பெரிய குற்றங்களும் சற்றும் தெரியாமல் போய்விடுகிறது. அதுபோல ஒருவர் பேரில் துவேஷம் உண்டானால் அவருடைய சத் குணங்களுமே குற்றமாகவே வியாக்கியானம் செய்யப்படும். பொது நோக்குடன்தான் ஒருவருடைய தன்மைகளை ஆராய வேண்டும். பெர்சனாலிட்டியை நீக்கி விமர்சனம் செய்ய வேண்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம்.